வணக்கம் மக்களே. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான குளங்கள் இருக்குது. அந்த குளங்களில் ஒரு சில குளங்களில் மட்டும் இந்த ஆப்பிரிக்க வகை மீன், அதாவது அவ்வளோ சீக்கிரம் சாகாது அந்த மீன்கள்லாம். அந்த மீன் இனங்கள்லாம் இன்னும் இருக்குது. அது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த குளம்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சம்மரில் மட்டும் தண்ணி கொஞ்சம் நீர் வரத்து கம்மியாக இருக்குது. மற்ற டைம்லாம் நல்லா நீர் அதிகமாக இருக்கும். இந்த குளங்கள்லேயே வந்து அதிகமான மீன்கள் இருக்குது. இப்போது அந்த மீன்கள் இந்த குளத்துல வந்து அதிகமாக யாரும் குளிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பெரிய பெரிய மீன்கள் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக தான் இருக்கும். குளிக்க மாட்டாங்க நிறைய பேர். அந்த தெரியுது பார்த்திங்கன்னா அந்த குளம், சின்ன குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் இந்திய அரசாங்கத்தால் அழிக்கப்பட வேண்டிய மீன்களில் இந்த மீன்கள் இனங்கள் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மீன்கள் துள்ளும். இப்போ அந்த இடத்துல நான் போய் காமிக்கிறேன் பாருங்கள். அதே பாருங்கள், அந்த மீன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப்பான மீன் இருக்குது. இப்போ இந்த தென்னிந்திய சைடு வந்து குறவை மீன் சொல்லுவாங்க. இந்த குறவை மீன் வந்து இதில் அதிகமாக இருக்குது. எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் மீன்கள் ஃபுல்லாகவே. இது போக மூணு கண் மீன் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து முகத்தில் வந்து மூணு கண் இருக்கும். அந்த மீனை காட்டுறேன் பாருங்கள். இந்த மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழிக்கப்பட வேண்டிய மீன். நீர் வத்த வத்த அந்த மீன்கள்லாம் செத்து போச்சு. இது வந்து குறவை மீன். இது மேக்ஸிமம் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு சில மீன்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த காட்டுற பாருங்க, இந்த மீன் தான். இந்த மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழிக்கப்பட வேண்டிய மீன் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பெரும்பாலும் இந்த தண்ணியில் கிடக்கிற வந்து அசுத்தங்களை தான் சாப்பிட்டு இந்த மீன்கள்லாம் வாழும். இது சாப்பிட்றனால மனுஷனுக்கு ஏகப்பட்ட உபாதைகள் ஏற்படணும்னு மனிதர்கள் யாரும் சாப்பிட மாட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க அந்த மீன். இந்த சின்ன குளத்துல தான் இவ்வளோ பெரிய எல்லா மீனுமே வாழுது. இது இந்த மீன் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் சாகாது. இப்போவும் வந்து இந்த குளம் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளை அடிக்கடி இந்த ஊருக்கு நான் வருவேன், நிறைய டைம் வந்திருக்கேன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து செத்துருச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் சாகலை, அந்த மீன் உயிரோட தான் இருக்குது. காரணம் இதுக்கு வந்து போதுமான ஒரு ஆக்சிஜன் இது வந்து இதுக்கு வந்து கிடைக்கல. அதனால் இது வந்து மயக்க நிலையில தான் இருக்கே தவிர இது சாகலை. நிறைய பேர் இந்த மீனை பற்றி நினைக்கிறது என்னென்னா, அந்த மீன் வந்து அவ்வளோதான் செத்து போச்சு, நீ வந்து பிழைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள், காஞ்சு போய் வெளியில் தான் கிடக்கு இந்த மீன் எல்லாமே. ஆனால் நிறைய பேர் நினைப்பாங்க அவ்வளோதான் செத்து போச்சு, இந்த வந்து மீன் வந்து பிழைக்காது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சம்மர் டைம் தானே, அடுத்து வந்து இப்போ இந்த மழை சீசன் வரும்போது மழை அதிகமாக பெய்யும்போது மறுபடியும் இந்த குளம் நிறைஞ்சிரும். நிறைஞ்சதுக்கப்புறம் இந்த மீன் பூரா வந்து பார்த்திங்கன்னா மயங்கி தான் கிடக்கு. நீர் ஆக்சிஜன் இல்லாதனால. அதனால் மயக்கம் அந்த மழை பெஞ்ச உடனே அந்த தண்ணியில் அப்படியே மறுபடியும் உயிர் அதுக்கு கிடச்சி மறுபடியும் அப்படியே மறுபடியும் இந்த இது வந்து உயிர் பெற்று மறுபடியும் தெரியும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த இது அழியாது. அதனால தான் இதை வந்து தடை பண்ணுற மீன் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கிடக்கிற மீன்கள்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லாமல் தான் இருக்குது. அது இந்த சின்ன குளத்தில் மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக கிடக்கு. எல்லாமே குறைஞ்சது ஒரு 5-6 கிலோ இருக்கும். அவ்வளோ பெரிய மீன்கள்லாம் இருக்குது. இன்னும் குறவை மீன்கள் அதிகமாக இருக்குது. குறவை மீன்கள் அதிகமாக இருக்குது. இந்த வகை கெளுத்தி மீன்களும் அதிகமாக இருக்குது. இது போக சிற்பிலாம் கிடக்கு. சிற்பிலாம் கடல் சிற்பி. இது வந்து சின்ன சிற்பி, இந்த குளத்துங்கள் அதிகமாக இருக்கும். அந்த சிற்பிகளும் இதில் இருக்குது. இது எல்லாமே நான் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கேருந்து பார்க்கும்போது அதிகமாக அதில் இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் அதெல்லாம் அழியாமல் தான் கிடக்கு. அதான் ஆச்சரியமாகவே இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சு இந்த குளமே வறண்டுரும், அதுக்கப்புறம் அந்த இதில் மீனே இருக்காது. ஆனால் திரும்ப திரும்ப அதில் மீன் உருவாகுதுன்னா என்ன காரணம் தெரில. ஸோ பார்த்துருப்பீங்க எல்லாருமே. வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.